வணக்கம், நான் நந்தகுமார் பேசுகிறேன். இந்த வாரம் பங்குச்சந்தை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டியது IPO, அதுக்கடுத்து FOMC மீட்டோட மினிட்ஸ், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Q2 earnings start ஆகுது. இதில் வந்து IPO பார்க்குறப்போ முக்கியமாக எதிர்பார்க்கறது வந்து டாடா கேபிட்டல். இது வந்து 6 அக்டோபர் லான்ச் பண்ணுறாங்க, 15,500 crores. அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா LG electronics launch பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 11,067 crores IPO launch பண்ணுறாங்க. 8 அக்டோபர் அன்னைக்கு FOMC மீட்டோட மினிட்ஸ் வந்து ரிலீஸ் பண்றாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெட் சேர்மன் பேசுவார். இதை வந்து மார்க்கெட் முக்கியமாக கன்சிடர் பண்ணும். இந்த மீட்ல மினிட்ஸ்ல வந்து அடுத்த ரேட் கட்டை பத்தி ஏதாவது ஹிண்ட் இருக்கான்றது வந்து மார்க்கெட் எதிர்பார்க்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்குறப்போ Q2 earnings. Q2 earnings வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் TCSும் டாடா எலாக்ஸியும் 9 அக்டோபர் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ இப்போ இருக்கிற அன்சர்டைன் சுச்சுவேஷன், ஐடி செக்டர்ல வந்து ஃபேஸ் பண்ற வந்து இப்போ குளோபல் அன்சர்டைன் இஷ்யூஸ், H1B visa இதெல்லாம் பொறுத்து வந்து எந்த மாதிரியான ஒரு கைடன்ஸை வந்து இந்த TCS company கொடுக்க போகுது வந்து மார்க்கெட் ரொம்ப எதிர்பார்ப்போட பார்க்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு, சில்வர், பிட்காயின் இது மூணுமே வந்து ஆல் டைம் ஹையை வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு செனாரியோவில் வந்து என்ன மாதிரி ஈக்விட்டி மார்க்கெட் ரெஸ்பாண்ட் பண்ண போகுது? செப்டம்பர் வந்து பொறுத்த வரைக்கும் பார்க்குறப்போ FII வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெட் செல்லராக தான் இருக்கிறாங்க. 23,885 க்ரோர்ஸ்க்கு வந்து நெட்டாக FII வந்து இந்தியன் மார்க்கெட்ல வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. Nifty யை வந்து பொறுத்த வரைக்கும் பார்க்குறப்போ ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த வாரத்துக்கு பார்க்குறப்போ அனலிஸ்ட் வந்து என்ன ஃபீல் பண்றாங்கன்னா 25,300 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸும், அதே நேரத்தில் சப்போர்ட்டுன்னு பார்க்குறப்போ 24,700 வந்து ஒரு சப்போர்ட்டாகவும் வந்து கன்சிடர் பண்றாங்க. நன்றி, வணக்கம்.